நேரடியா அந்த இலைகளை உங்களுக்கு காட்ட போறோம். ஸோ இதுதான் தகர இலை. எவ்வளவு நன்மை அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா செம்ம டேஸ்ட்.
நல்ல டேஸ்ட்,
நம்மளோட உடலுக்கு தேவையான ஒரு இலையை தான் காட்ட போறேன். தூதுவளை இலை.
தூதுவளை. அதாவது தூதுவளை இலையரைச்சி
என்ன பாட்டு வருது? கொண்டையில தான் அரைச்சு முடக்கத்தான்.
தான்.
பிஹைண்ட் மீ நேயர்களுக்கு வணக்கம்.
பிஹைண்ட் மீ நேயர்களுக்கு வணக்கம்.
இன்றைய காணொளியில உங்களுடன் இணைந்து கொள்ளும் நாங்கள் பீரோ.
டில்.
ஸோ இன்னைக்கு என்ன விஷயம் பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய பேர் அதாவது காடுகளா இருக்கட்டும், இது உண்மையா வீடுகள்ல நம்ம காண்றது அருகில் மாதிரி வேணாடிலோ அப்படியான இலைகள், அதாவது காடுகள்ல இருக்கிற இலைகளால நம்மளோட உடலுக்கு எவ்வளவு நன்மை கிடைக்குது அப்படின்றது தான் இன்னைக்கு ஒரு காணொலியா பார்க்க போறோம்.
ஆமா,
அதாவது
அதுவும் உடலுக்கு கிடைக்கிறது அப்படின்னு சொன்னா சாப்பாடோடு சேர்த்து சாப்பிடக்கூடியது.
சாப்பிடக்கூடாது, அதான் அதை தாண்டி
சிலர் அப்படின்னு சொன்னா அந்த அவிச்சு இந்த மும்பு அப்படின்னு சொல்லுவாங்க.
சுண்டுவோம்.
அப்படி அப்படி
எப்படின்னா நிறைய பேர் வரண்டுவாங்கன்னு நினைக்கிறேன். எங்கட ஊர்ல சுண்டல்னு சொல்லுவாங்க. ஸோ அது செய்து சாப்பிடுவாங்க. இந்த நாங்க காட்ட போற இலைகள் சுண்டல், துவையல் அரைச்சி சாப்பிடுவாங்க. ஸோ அப்படியான இலைகளை உங்களுக்கு
உடம்புக்கு நல்லது அது.
நேரடியா அந்த இலைகளை உங்களுக்கு காட்ட போறோம். ஸோ ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன இல்லைன்னு பார்ப்போமா?
ஓ வாங்க வாங்க.
ஸோ பார்ப்போம், வீடியோக்குள்ள போவோம். இப்ப என்னடா குந்திது கடகள் அப்படின்னு யோசிக்கிறீங்க. நாங்க உங்களுக்காக டிரெக்டா நேரடியா என்ன நிலைகள் அப்படின்னு சாப்பிடுவோம், அந்த காட்டுவோம் அப்படின்னா நீங்கள் சாப்பிட்டு தெம்பா இருப்பீங்க அப்படின்றதுக்காக வந்திருக்கோம். ஸோ இதுதான் தகர இலை என்று எங்கட ஊர்ல சொல்லுவாங்க. ஸோ உங்களோட ஊர்ல இந்த இலைக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
அதுல பூவும் இருக்குது என்னடி.
ஓ, இது பூ, இது காய். நாங்க சின்ன வயசுல எல்லாம் இந்த காய் எடுத்து பைத்தங்காண்டுலாம் சமைச்சு விளையாடின காலமும் இருக்குது. ஸோ இது உண்மையாவே சுண்டி சாப்பிடுறோம். ஆனா அதை சாப்பிட்டு பாத்தீங்கன்னு சொன்னா அடிப்பொலி. என்னடிலோ?
ஆனா இத எடுத்து அப்படின்னு சொன்னா இப்படியே வச்சு சுண்டல்ல அரிஞ்சி வெட்டி.
ஓ, அதான் அரிஞ்சு சாப்பிடுவாங்க.
ஆனா நல்ல டேஸ்ட்.
செம்ம டேஸ்ட். நீங்க கசப்பு அப்படிலாம் நினைக்க தேவையில்ல, செம்ம டேஸ்டா இருக்கும். ஸோ ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கு முதல் இதுல என்னென்ன நன்மைண்டு ஒருக்கா பார்த்துட்டு வாங்க. தகர இலையின் நன்மைகளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, குடலை சுத்தம் செய்தல், மலச்சிக்கலை போக்குதல், புண்களை ஆற்றுதல், சரும நோய்களை குணப்படுத்துதல் போன்றவை இதனுள் அடங்கும் அப்படின்னு சொல்லலாம். இதை வதக்கி சாப்பிட்டால் உடல் நலம் மேம்படும். இலைச்சாற்றுடன் விளக்கெண்ணெய் கலந்து தைலமாக பயன்படுத்தினால் காயங்கள் விரைவில் ஆறும். மேலும் இது சிறுநீரகத்தை பலப்படுத்தும், நினைவாற்றலை தூண்டும், மூளைக்கும் நரம்புகளுக்கும் புத்துணர்வளிக்கும். இந்த தகர இலையில் இவ்வளவு நன்மைகள் கொட்டி கிடக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இதுவும் எல்லாருக்குமே தெரியும். என்னடி இது?
இது எனக்கு மறந்துட்டு போயிடுச்சு.
தூதுவளை இலை.
தூதுவளை. அதாவது தூதுவளை இலையரைச்சி.
என்ன பாட்டு வருது? கொண்டையில தான் அரைச்சு மாமங்கிட்ட பேச போற மணிக்கணக்கா. ஸோ ஜஸ்ட் பண்ண. ஓகே, இதால எவ்வளவு நன்மை அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இது சம்பல் சுண்டியெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, இது அரைச்சி சாப்பிடுவாங்க. அம்மியில அரைச்சி தான் நமக்கு சாப்பிட்டு பார்த்துருக்கோம், முன்னாடி சாப்பிட்டு பார்த்துருக்கோம்.
இது என்னத்துக்கு மெயினா என்னத்துக்கு சாப்பிடு?
நிறைய விஷயங்கள் அதுக்காக இது சாப்பிடுறது. ஸோ இங்க இதுல பூவை பாருங்க, பூ இதுதான். ஒன்று தெரியுமா, அந்த காய் எடுத்து
வாய்க்கு மேல ஊது.
எனக்கு ஊத வருது இல்ல. அப்படி ஊதி எல்லாம் விளையாடின காலம் எல்லாம் இருக்கு முன்னாடி என்ன டிலோ.
ம்.
சோ இப்போ இந்த தூதுவளை இலையிட நன்மைகள் ஒருக்கா போய்
பார்த்துட்டு வாங்க.
இந்த தூதுவளை இலையின் நன்மைகளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சளி, இருமல், ஆஸ்துமா போன்ற சுவாச பிரச்சனைகளுக்கு அருமருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், செரிமானத்தை மேம்படுத்தி குடல் புழுக்களை நீக்கும், எலும்பு பற்களை பலப்படுத்தும். மேலும் இது நுரையீரல் ஆரோக்கியம், அஜீரண கோளாறு மற்றும் பொதுவான சளி, காய்ச்சல் போன்றவற்றுக்கு நிவாரணம் அளிக்கும் அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே இந்த தூதுவளையில ஏகப்பட்ட நன்மைகள் கொட்டி கிடக்கு. அதுவுமே உண்மையாவே பழங்காலத்தாக்கள்கிட்ட கேட்டா இந்த தூதுவளையிலே பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. என்னடா அவள் காட்டுக்கே காட்டுக்கே நிற்கிறாள்னு யோசிக்கிறீங்க. நான் இப்போ காட்டின விஷயம் எல்லாம் காட்டுக்குள்ளதான் இருக்கு. இப்போ ஒரு முக்கியமான நம்மளோட உடலுக்கு தேவையான ஒரு இலையை தான் காட்ட போறேன். அதுதான் என்னடிலும் முடக்கத்தான்.
முடக்கத்தான்.
ஆனா இது கசக்கிற தன்மை, கசக்கும்.
ஆமா.
ஆனா அவ்வளவு சத்து உடலுக்கு. சாப்பிட்டீங்கன்னா பலமா ஸ்ட்ராங்கா இருக்கலாம். பாத்தீங்கன்னா
நான் ஒரு தடவை சாப்பிட்டேன், சரியான கைப்பு.
கசப்பு. ஆனா கசப்புலையும் கசப்பு சாப்பிட்டா உடலுக்கு அவ்வளவு நிறைய காலம் வாங்கலாம்.
ம்.
உண்மையாவே முன்காலத்துல வாழ்ந்த ஆட்கள் எல்லாம் இப்படி எல்லாம் சாப்பிடுதான் இன்னும் உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. என்னடிலோ இந்த காலத்துல பார்த்தா ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றதா இருக்கட்டும், நூடுல்ஸ், அதுகள் தான் உண்மையாவே இப்போதைய பிள்ளைகளுக்கு இதெல்லாமே இங்கே கண்டிச்சுல தெரியல.
ஆ.
ஸோ மறக்காம பேரண்ட்ஸ் எல்லாருமே மறக்காம அவங்களோட பிள்ளைகளுக்கு செய்து கொடுங்க என்னடிலோ.
ம்.
அப்போதான் அவங்க உடல் ஆரோக்கியமா இருப்பாங்க. ஸோ இந்த முடக்கொத்தாண்ட நன்மைகள் என்னென்னு ஒருக்கா போய் பார்த்துட்டு வருவோமா?
வாங்க.
முடக்கொத்தான் பேரை கேட்டாலே சும்மா அதிருதில்ல அப்படின்னு தான் சொல்லலாம். உண்மையாவே இந்த முடக்கொத்தான் இலைன்ற நன்மைகளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா வாதம் மற்றும் மூட்டு வலிகளை குறைப்பது, சரும நோய்களுக்கு சிகிச்சை அளிப்பது, தலைவலி மற்றும் பொடுகு தொல்லையை போக்குவது, செரிமானத்தை மேம்படுத்துவது, எலும்புகளை வலுப்படுத்துவது மற்றும் உடல் எடை மேலாண்மைக்கு உதவுவது என்பன இதில் அடங்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏனெனில் இதில் வாத எதிர்ப்பு பண்புகள், அழற்சி எதிர்ப்பு பண்புகள், விட்டமின் கே, கால்சியம் மற்றும் நார்ச்சத்து நிறைந்துள்ளதால இதுல ஏகப்பட்ட நன்மை இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கசப்பா இருந்தாலும் நான் தங்கங்க அப்படின்ற மாதிரி முடக்கத்தான் அவ்வளவு நன்மைகளை கொட்டி வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். பிஹைண்ட் மீ நேயர்களுக்கு இன்னைக்கு அழகான யூஸ்ஃபுல்லான ஒரு தகவலை தந்துட்டோம். நடிலோ
ஆமா, நீங்களும் ஃபுல்லா வீடியோ பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறோம்.
ஆமா, ஸ்கிப் பண்ணாம பார்த்துருப்பீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்மையாக சரியான யூஸ்ஃபுல்லான தகவல் எல்லாமே நாங்கள் தந்திருப்போம். இதே மாதிரி இன்னுமே நிறைய இப்போ வாங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த காட்டுக்குள்ள வந்து உங்களுக்காக இந்த வீடியோ எடுத்து போடுறோம்.
ம்.
ஏன் டிலோ உங்களுக்கு அதை என்ன சொன்னா நீங்க எப்படி சத்தான சாப்பாடு சாப்பிட்டு இன்னுமே
உங்களுக்காக தான். ஸ்ட்ராங்கா இருக்கணும். பிஎன்மி வீடியோ இனி பார்க்கணும்.
ஸ்ட்ரென்த் எல்லாம் கூடி நல்ல நல்ல ஒரு ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இப்படி எல்லாம் உங்களுக்கு கஷ்டப்பட்டு வீடியோஸ் போடுறோம்.
ஹெல்த்தியா இருக்கணும்.
ஸோ இப்படி இலைகள் எங்களுக்கு எடுக்கிற கஷ்டமா இருக்கு, எடுக்க முடியாதுன்னா எங்களுக்கு சொல்லுங்க, நாங்க போய் கண்டு நாங்க கொண்டு தரோம், உங்களுக்கு அனுப்பி விடுறோம்.
ம். தரம்
ஸோ மறக்காம நம்மளுடைய பிஹைண்ட் இப்படியெல்லாம் தகவல்களை பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம பிஹைண்ட் மீ சேனலை அது மாதிரி லைக் பண்ணி ஷேர் பண்ணி
இணைந்திருக்கணும். அதோட சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கணும், கமெண்ட் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி.
வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நீங்கள் பார்த்து தெரிஞ்சு அந்த விஷயம் எல்லாமே அப்படின்னா ஒன்றில் அந்த விஷயத்த எல்லாமே செஞ்சு பார்க்கலாமா நடிலும்.
ஆமாம்,
ஸோ இன்னும் ஒரு காணொலியில உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறும் நாங்கள் பிஹைண்ட் மீ பீரோ.
பிஹைண்ட் மீ
பாய்.
பாய்.